விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டரோட பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திரா என்ன மாடல்னா five seven five D engine கொண்ட பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் குட் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் ரீ டயருங்க எண்பது சதவீதம் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க ஒரு இருபது டு முப்பது சதவீதம் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிராக்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எஸ்டாப்டிங் எல்லாமே டாப்பு பம்பர் ஊக்கு எல்லாமே இருக்குங்க. டிராக்டரில் ஆப்ஷன் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங்கு நார்மல் பிரேக்குங்க. பவர் ஸ்டேரிங்கு உங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கம்பெனியில் கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டிராக்டருடைய பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எந்த இடத்துல ரீபெயிண்ட் கிடையாது. அதேமாதிரி டிராக்டரில் மர்க்காடு வந்து புதுசாக வாங்கி மாட்டியிருக்காங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நீட் அண்ட் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. அதேமாதிரி ஓன் யூஸ்க்கு டிராக்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரில் ஓன் யூஸ்க்கு தாராளமாக அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டர். டிராக்டர் டாப் இப்போ புதுசாக துணி தைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டிராக்டரில் பேட்டரியுமே புது பேட்டரி இருக்குங்க. அதே மாதிரி டிராக்டரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க, செல்ஃப் கண்டிஷனுங்க. டிராக்டர் நீங்கள் வாங்கினீங்கன்னா ரன் பண்ணிக்கலாம், எந்த வேலையுமே செய்ய தேவையில்லைங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பக்கத்தில் நயினார்பாளையத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க, நேரில் வாங்க ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துங்க. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸோ சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சேல்ஸ் பண்ணி தரோம். இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து இனிமேல் ரெகுலராக நம்ம சேனலை போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக நன்றி.